நல்லா தான் சார் பார்த்தாரு, நல்லா சொன்னாரு, கரெக்டாக தான் சொன்னாரு. நான் கேட்க வேண்டியது கேட்டோம், கரெக்டாக தான் சொன்னாரு. ஒன்றும்
நல்லா பார்த்தாங்க சார். சார் நல்லா பார்த்தாங்க. ஆனா நான் வந்து இது சொன்னதுக்கே நல்லா கரெக்டா சொன்னாங்க.
ஓகே.
நான் இன்னும் ஜாதகம் கொண்டு வந்தேன்னா நல்லா பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா நல்லா தான் பார்த்தாங்க, ஒன்றும்.
மகரம் ராசி, பிப்ரவரி 22, 2025. இன்று மகரம் ராசிக்காரர்களுக்கு தினமும் எதிர்பார்த்த பல சாதகமான அனுபவங்கள் ஏற்படும். மன அமைதி பெறும் சூழல் உருவாகும். குடும்பத் தேவைகள் மற்றும் தொழிலில் முன்னேற்றங்கள் அனுபவப்படலாம். 1. குடும்பச் செலவுகள். இன்று வீட்டிற்கு தேவையான புதிய பொருட்களை வாங்குவதால் மகிழ்ச்சி ஏற்படும். உங்கள் வீட்டு அமைப்பிற்கு புதிய பொருட்கள் அல்லது ஆடை வகைகள் சேர்க்கலாம். இதனால் குடும்பத்தினர் உற்சாகமடையும். 2. மனதை உலுக்கும் கவலைகள் நீங்கும். மனதளவில் நீண்ட நாளாக இருந்து வந்த கவலைகள் இன்று குறையும். புதிய சிந்தனைகள் மற்றும் தீர்மானங்களால் புத்துணர்ச்சி காண்பீர்கள். தியானம் அல்லது பிற மன அமைதி பயிற்சிகள் செய்வது கூடுதல் நன்மைகளை தரும். 3. கூட்டாளிகளின் புரிதல். இன்றைய நாள் தொழில்துறையிலும் உறவுகளில் கூடுதல் புரிதல் ஏற்படும். உங்கள் பார்வையையும் எண்ணங்களையும் கூட்டாளிகளிடம் தெளிவாக வெளிப்படுத்தி அவர்களின் உதவியைப் பெறலாம். ஒற்றுமையால் புதிய திட்டங்கள் சாதகமாக முடியும். 4. வேலைகளில் ஒத்துழைப்பு. உங்கள் வேலைத்துறையில் உங்கள் குரூப் அல்லது கூட்டாளிகளின் ஒத்துழைப்பில் மேம்பாடு காணலாம். புதிய அறிமுகங்கள் அல்லது நண்பர்களின் ஆலோசனைகள் உங்களுக்கு புதிய சாதக வாய்ப்புகளை ஏற்படுத்தலாம். 5. புதிய வாய்ப்புகள். ஓவியம் அல்லது கலைத்துறைகளில் ஈடுபட்டவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் திறந்து கிடைக்கும் நாள். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தும் சந்தர்ப்பம் கிடைக்கும். ஒப்பனை அல்லது அழகு சார்ந்த துறைகளில் முன்னேற்றம் காண்பீர்கள். 6. சுப நிகழ்வுகள். இன்று மங்களகரமான நிகழ்வுகள் அல்லது நல்ல செய்திகள் உங்களை எதிர்கொள்வதற்கான வாய்ப்பு உள்ளது. குடும்பத்தில் சுபகாரியங்களை திட்டமிடும் நாள். இதனால் சந்தோஷம் நிறைந்த சூழல் உருவாகும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. தெற்கு திசையில் பயணங்கள் அல்லது முயற்சிகள் சாதகமாக இருக்கும். அதிர்ஷ்ட எண் 8. உங்களின் வாழ்க்கை முடிவுகளில் வெற்றியை பெற்றுத் தரும் எண். அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். இந்த நிறம் மன அமைதியையும் தன்னம்பிக்கையையும் அளிக்கும். நட்சத்திர பலன்கள். உத்திராடம். நீண்ட நாளாக இருந்து வந்த கவலைகள் இன்று விலகும். மகிழ்ச்சி மற்றும் மன அமைதியை அனுபவிக்கலாம். திருவோணம். வேலை மற்றும் தொழிலில் ஒத்துழைப்புகள் மேம்படும். புதிய வாய்ப்புகளை எதிர்கொள்ளவும். அவிட்டம். மேன்மையான நாள். உங்கள் முயற்சிகளில் வெற்றி பெறும் சந்தர்ப்பங்கள் அதிகமாகும்.